செயற்கையாக மழை உருவாக்க முடியுமா? எவ்வாறு செயற்கை மழையை உருவாக்குகிறார்கள் என இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். செயற்கையாக மழை உருவாக்க முடியும். கிளவுட் சீடிங் எனப்படும் மேக விதைப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விமானம் மூலம் சில்வர் அயோடைட் போன்ற வேதிப்பொருட்களை மேகங்களில் தூவி அவற்றை குளிர்விப்பதன் மூலம் செயற்கையாக மழை பொழிவை ஏற்படுத்த முடியும். இந்த முறைக்கு செலவு அதிகம் என்றாலும் வறட்சியை போக்கவும் விவசாயத்திற்கும் இது பயன்படுத்தப்படுகிறது. Silver iodide, calcium carbide, calcium oxide, உப்பு மற்றும் யூரியா போன்ற வேதிப்பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. விமானம் அல்லது ஹெலிகாப்டர் மூலம் இந்த கலவைகளை மேகங்களில் தூவுகிறார்கள். இந்த கலவைகள் காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி பெரிய நீர்த்துளிகளாக மாற்றி அவை கனமான மேகங்களாக மாறி மழை பெய்ய உதவுகின்றன. மேகங்களை ஒன்று சேர்த்து குளிர்விப்பதன் மூலம் மழை பெய்யும் நிலையை உருவாக்குகிறார்கள். சவால்கள்: இந்த முறைக்கு அதிக செலவு ஆகிறது. இயற்கையின் சில கட்டுப்பாடுகளை மீறுவதாக ஒரு கருத்து உள்ளது. சீனா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இந்த முறையை பயன்படுத்துகின்றன. துபாய் போன்ற இடங்களில் செயற்கை மழை உருவாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.